தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது சம்பந்தமான முழு தகவல்களை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் way to tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்களுக்கும் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் வெளிநாடு மாணவர்களுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கால்நடை மருத்துவத்துறையில் பேச்சுலர் ஆஃப் வெட்டினரி சயின்ஸ் கோர்ஸில் தமிழ்நாட்டில் ஏழு கல்லூரிகளில் அறுநூற்றி அறுபது சீட்டுகள் இருக்குது. பிடெக் கோர்ஸில் food technology, poultry technology, dairy டெக்னாலஜியில் நூறு வேக்கன்சி மூன்று கல்லூரிகளை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் வெளியிட்ட செய்தி குறிப்பில், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக இளநிலை படிப்புகளுக்கான பிவிஎஸ்சி ஏஹெச் பிடெக் கோர்ஸுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் இணையதளம் மூலமாக கடந்த மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு விண்ணப்பங்கள் கால்நடைத்துறைக்கு விண்ணப்பங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இதில் கால்நடை மருத்துவ படிப்பிற்கு பதினோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு விண்ணப்பங்களும் பிடெக் படிப்புகளுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு விண்ணப்பங்களும் இணைய வழியாக பெறப்பட்டுள்ளது. மேலும் பெற்றோர் மற்றும் மாணவர்களின் கோரிக்கைகளுக்காக கால்நடை மருத்துவ பட்டப்படிப்பு மற்றும் பிடெக் படிப்புகளுக்கு தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்களுக்கு மட்டும் விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. நீட் எக்ஸாம் இல்லாத கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கு அப்ளை பண்ணாதவங்க உடனே அப்ளை பண்ணிருங்க. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி ஜூன் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேலும் அயல்நாடு வாழ் இந்தியர் என்ஆர்ஐஸ், அயல்நாடு வாழ் இந்தியர் குழந்தைகள், வார்ட் ஆஃப் என்ஆர்ஐஸ், அயல்நாடு வாழ் இந்தியரின் நிதி ஆதரவு பெற்ற பெற்றோர் மற்றும் வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு ஜூன் இருபத்தெட்டு வரைக்கும், வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு ஜூலை ஐந்தாம் தேதி வரைக்கும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மேலும் கட் ஆஃப் எப்படி கால்குலேட் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.